Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி kadalai curry, அதாவது கேரளா ஃபேமஸ்ஸு, அது வந்து அந்த சைட் டிஷ் பண்ண போகிறேன். இப்போது தோசை, இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, இடியாப்பம், பூரி எல்லாத்துக்கும் தொட்டுக்க நல்லாயிருக்கும். அதுக்கு 1/2 கிலோ கடலை, ப்ரௌன் கடலை, அதை ஊற வச்சுருக்கேன். ஓவர் நைட்டு ஊற வச்சுருக்கேன் நான். ராத்திரி ஃபுல்லாக ஊறியிருக்கு, 8 மணி நேரம் 10 மணி நேரம். அப்புறம் இதை நல்லா களைஞ்சிட்டு கொஞ்சம் உப்பை போட்டு பேனில் வேக வைக்கிறேன். அதோடு சேர்த்து ஒரு பெரிய <clears throat> பெரிய வெங்காயமும் 2 பச்சை மிளகாயும் கீறி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டு வேக வைக்கலாம். பேனில் அது வேகிறதுக்கு தண்ணி வைக்கிறேன். ஊறின கடலையை போட்டுடலாம். இந்த ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அது இந்த பச்சை மிளகா எல்லாம் போட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடுறேன். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 8 சவுண்டு வரட்டும், நல்லா குழையட்டும். 8 சவுண்டு வரட்டும். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இந்த மசாலா சாமான் வறுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 1/4 டீஸ்பூன் மிளகு, ஜீரகம் 1/4 டீஸ்பூன். இதெல்லாம் கொஞ்சம் இப்போ நல்லா சூடாகிடுச்செல்லாம். இப்போ தேங்காய் இதோட போட்டுடலாம். 5 டீஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். இந்த பட்டை, கிராம்பு, தேங்காய்லாம் வறுத்தமோனோ அதை போட்டிருக்கேன் மிக்சியில். அதோட இந்த தனியா பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர். இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சின்னு வரேன். இப்போ அந்த மசாலா சாமான் தேங்காயெல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் 2 கரண்டி, 2 சின்ன கரண்டியால் 2 கரண்டி ஆயில் விடுறேன். 2 வெங்காயம் நறுக்கி வச்சதை போடுறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். தக்காளி பொடியாக நெருக்கிறேன். தக்காளியே 2 அதையும் போட்டுடுறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட்டு போடுறேன் இது வதக்கிறதுக்கு. ஏன்னா சென்னாலேயே கடலையிலேயே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அது தண்ணியோடு தான் விட போகிறோம். அதனால் பார்த்து போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி போடுறேன். இப்போ 8 சவுண்டு விட்டு வேக வச்சுருக்கேன், வெந்திருக்கும், பார்க்கலாம். நல்லா வெந்துடுது. இந்த வெந்த கடலையை தண்ணியோடையே இதில் போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கிறேன். 10 நிமிஷமாக கொதிக்கிறது. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை போட்டுடலாம், தேங்காயெலாம். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு போடுறேன். காஞ்ச மிளகாய் 2, கருவேப்பிலை கொஞ்சம்.
நான் ஆப்பம் பண்ணியிருக்கேன். ஆப்பத்துக்கு தொட்டுக்க காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நீங்கள் இடியாப்பம், தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.